இப்போ இறங்கி எதுக்கு வந்துட்டார்? தலைவருங்கிறார். அடுத்து என்ன சொல்லுவார்? நான் தான் மாநில இளைஞரணி தலைவர்னு சொல்லுவார். எத்தனை வயசில்?
எண்பத்தி எட்டு.
எண்பத்தி ஏழு வயசில்.
ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேர்றதுக்கு தான் இவ்வளவு கருத்து முரண்பாடா?
யார் சேருவது?
பேரத்தை யார் செய்வது?
ஆ, அதுதான் பெட்டிகளை யார் வாங்குவது? பிஜேபி பூதத்துக்கு எதிரான வாக்கு வங்கி.
அது இப்போ விஜய் கொஞ்சம் எடுத்துப்பாருன்னு ஒரு செய்தி இருக்கு.
ஆஹா, விஜய் வராதனுடைய விளைவு தான் இவர் பிஜேபி உடைய மிரட்டலுக்கு பயந்து போக வேண்டியதாக போச்சு. டெல்லிக்கு போய் சேர்ந்தவர் டெல்லி சொல்கிறான், விஜய் இங்கே வருவார் போ. இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் பண்ணணும்னு விரும்புகிறதே இல்லை. பேரம் தேவையில்லை, போட்டி போட வேண்டியதில்லை. சொத்துக்களுக்காக ஒரு தலைமை, ஒரு கட்சி. இப்போ திமுக தான் ஜனநாயகம் படுத்து ஐநூறு கோடி ரூபாய் எவ்வளோ லாபம் பண்ண மொத்தமாக கூட கேட்குது. ஐயையோ, முதலுக்கே மோசம் வந்தது.
அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பாமகவில் தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இவர் கட்சி விட்டு பெரியவர் நீக்கிறாருன்னா அவர் மருத்துவர் அன்புமணி சேர்த்துக்கிறார். இப்படி மாறி மாறி நடக்குது. இதில் உச்சகட்டமாக அவர்களுடைய எம்எல்ஏ சட்டமன்ற கொரோனாவையும் நீக்கியிருக்கிறாங்க. இந்த தருணத்தில் டெல்லிக்கு சென்றிருக்கிறார் திரு அன்புமணி. இதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன?
இல்லை, டெல்லிக்கு அவர் போனது தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகாரம் வாங்குவதற்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளின்படி ஒரு கட்சி என்பது பொதுக்குழு செயற்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், இப்படி ஒரு பாடி. இது பூரா இப்போ பொதுக்குழு செயற்குழு ஐயா ராமதாசனுடைய மினிட் புக்கில் கையெழுத்தோடு தேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடி தான் இந்த பாடி. எது? anbumani ramadoss, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, இப்படி எல்லா நிர்வாகிகளும் ஐயா ராமதாசுடைய
அன்புமணி கையப்பா
கையெழுத்தோடு பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாக குழு உறுப்பினர்கள், இதெல்லாம் எதில் இருக்கு? மினிட் புக்கில் இருக்கு. ஐயா நிறுவனரும் அதில் கையெழுத்து போட்டிருக்கார். இப்போ இந்த தொண்ணூறு மாவட்ட செயலாளர்கள், நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை பேரும் கலந்து கொண்டு தான் இந்த ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டதான் இது அன்புமணி ராமதாசனுடைய அணி. ஐயாவுடைய அணி எப்படின்னா, நான் நிறுவன தலைவர், நானே தலைவர், அன்புமணி செயல் தலைவர், ஜி கே மணி கௌரவ தலைவர், இவர் இளைஞரணி செயலாளர், இவர் இப்படி அவர் இரவோடு இரவாக நியமிக்கிறார். பொதுக்குழுவை அவரால் கூட்ட முடியல. யாருனால?
டாக்டர் ramadoss.
ராமதாஸால் பொதுக்குழு நிர்வாகக்குழு கூட்ட முடியல. பொதுக்குழு, நிர்வாகக்குழு, செயற்குழு தான் கட்சியினுடைய பாடி. கட்சி செயல்படுவது, அதை அங்கீகரிப்பது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையத்துக்கான மினிட் எதுனா இந்த ஜனநாயக பூர்வமான நடவடிக்கைகள் தான். நிறு நிறுவன தலைவர் தலைவராக இருக்க முடியாது. நிறுவன தலைவருக்கு தேர்தல் கிடையாது. ஆனால் தலைவருக்கு தேர்தல் நடத்தி ஆகணும்.
தேர்தல்
பொருளாளருக்கு தேர்தல் நடத்தணும், பொதுச் செயலாளருக்கு தேர்தல் நடத்தணும், இளைஞரணி செயலாளருக்கு பொதுக்குழு, செயற்குழு எல்லாமே ஜனநாயக முறைப்படி இருந்தால்தான் இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. எதால்? தேர்தல் ஆணையத்தால்.
தேர்தல் ஆணையத்தால்.
இப்போ ஐயா, நான் ஒரு நிறுவன தலைவர், நான் யாரை நிலை நியமிக்கிறேனோ அவர்கள்தான் பொறுப்பாளர்களாக இருக்க முடியும்னு
இன்னைக்கு தைலாபுரத்தோளத்தில் கூட எல்லா அதிகாரமும் எனக்கு தான் அப்படின்றார்.
ஆ சொல்கிறார். ஆனால் டெல்லியில் போய் அவர் தேர்தல் ஆணையத்திடம் ஆதாரங்களை கொடுத்த பிறகு தேர்தல் ஆணையம் அவர் அங்கீகரிக்க போகுது. அங்கீகரித்தால் ஐயாட்ட எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது, எந்த ஆவணங்களும் கிடையாது. நிறுவனத் தலைவர் அதுக்கு போட்டி எந்த காலத்துலையும் வராது.
அவருடைய இடத்துக்கு எந்த
ஏன் யாரும் போட்டி வராது. அவர் இப்போ இறங்கி எதுக்கு வந்துட்டார்? தலைவருங்கிறார். அடுத்து என்ன சொல்லுவார்? நான் தான் மாநில இளைஞரணி தலைவர்னு சொல்லுவார். எத்தனை வயசில்?
எண்பத்தி எட்டு.
எண்பத்தி ஏழு வயசில். மூந்தனா நீங்கள் நியமிச்சிருக்கார், நியமிப்பதற்கு எனக்கு அதிகாரம் இருக்குன்னு நியமிச்சிருக்கார். அவர் பதவியே வேண்டான்னு போயிட்டார் முகுந்தன். இப்படி இது இன்னொரு அஞ்சு மாதம் இது போன்ற பரபரப்புக்கு பஞ்சம் இருக்கு.
நம்மளுடைய கலந்துரையாடலில் கூட நீங்கள் தெரிவிச்சிங்க, அன்புமணியுடைய பின்னால் தான் பெரும்பாலும் கட்சிகள் அணிவகுத்து நிற்பதற்கு வாய்ப்பு. ஐயா ஓரிரு மாதங்களில் அடங்கிடுவாருன்னு. ஆனால் இப்போ அவர் தலைமையில் ஒரு சிறிய குழுவோ பெரிய குழுவோ ரெண்டு பேர் பக்கமும் பிரிஞ்சு அது வந்து ஒரு திமுகவோட கூட்டணிக்கு போகிற மாதிரி ஒரு செய்தி வருது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவருக்கு ஐயாவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி கூட தான் ரொம்ப நெருக்கமாக இருக்கார்.
நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியோடு கூட்டணி அறிவிச்சிட்டு காலையில் அறிவிக்க போகிறார்.
இல்லை, அப்படி பார்த்தா இப்போ அன்புமணி அவர்களும் அங்கே தானே இருக்கிறார்.
ஆமாம், ரெண்டு பேருக்கும் அதுதான் போக்கிடம். திமுக அங்கே சீட்டே இல்லை, இருப்பவர்களுக்கே சீட்டு இல்லை. புதுசாக சேர் தான் செய்யணும். சீட்டு அதிகமாக வேணும்னா இரநூத்தி முப்பத்தாறு ஆந்திராவில் கொஞ்சம் கடன் வாங்கணும். இப்போ இரநூத்தி முப்பத்தாறுக்கே அடி, முப்பத்தி நாலுக்கே அடித்துடியாக இருக்குது. எனக்கு டபுள் மடங்கு டிஜிட்டல் கொடுங்க, எனக்கு ரெண்டு மடங்கு கொடுங்க, இப்படி எல்லாம் கேட்டால் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ளே அடங்காது, நானூற்றி அறுபத்தி நாலுக்கு போகணும். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதனால் பாமக எடப்பாடி அணி தான், anbumani ramadoss அமித்ஷா அணி தான்.
ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேர்றதுக்கு தான் இவ்வளவு கருத்து முரண்பாடா?
யார் சேருவது?
பேரத்தை யார் செய்வது?
ஆ, அதுதான். பெட்டிகளை யார் வாங்குவது? பெட்டி தான் அரசியலுங்க. ஆ, வாங்கிய பெட்டிக்கு யார் கணக்கு கொடுப்பது? இப்போ அன்புமணி எடப்பாடி பார்க்கணுன்னு விரும்புகிறாரு. எடப்பாடி சொல்லிட்டார், நீங்கள் ஐயாவோட வாங்க, அவர் தான் எனக்கான ஆதாரம், எனக்கு அவர் தான், நீங்கள் உங்களை சந்திக்க விரும்பலை. கேபி முனுசாமிகிட்ட போகிறாரு. கேபி முனுசாமியும் எடப்பாடி வழியாக பேசிட்டு இதே பதில் வந்தால் ரெண்டு பேரும் வாங்க, தனியாக என்ன சந்திக்க விரும்பலை. இப்போ தனியாக சந்திக்க வேண்டிய நிர் நிர்பந்தத்துக்கு எடப்பாடி தள்ளப்பட்டு விட்டார். ஏன்? கட்சியினுடைய செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, மாவட்ட செயலாளர் கூட்டம் எல்லாம் நடந்து அதில் மினிட் புக் எடுத்துகிட்டு எங்கே போயிருக்காரு?
டெல்லி கிளம்பியிருக்காரு.
டெல்லிக்கு போயிட்டார். அப்போது anbumani ramadoss தான் தலைவர். மக்களால், செயற்குழுவால், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் அவரே அறிவித்து கொண்ட தலைவர். எதுக்கு? மாநில தலைவர். அப்போது ramadoss ஐ அறிவித்து கொண்ட மாநில தலைவரை தேர்தல் ஆணையம் செல்லுபடியாகுமா? அன்புமணியை பொதுக்குழு தீர்மானத்தில் ஐயாவே கையெழுத்து போட்டிருக்கார் ramadoss. அப்போ எது செல்லும்?
பொதுக்குழு தீர்மானம் தான்.
ஆ, நீங்கள் ஓபிஎஸ்ஸுக்கும் இபிஎஸ்ஸுக்கும் சண்டை, க அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது, சாவியை பூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எங்கே? கோர்ட் எடுத்துகிட்டு போயிடுச்சு.
இந்த வழக்கு இன்னும் இருக்கு.
ஆ, கோர்ட்டு கேட்குது, சரி உங்கள்கிட்ட இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், எம்எல்ஏக்கள் லிஸ்ட்டை கொடுங்க, நீங்களும் கொடுங்க, யாருக்கு கட்சி அலுவலகம் தேவைங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுறோம். ஆ, ஆளே இல்லாத கடையில் டீ கே டீ ஆற்றுறது எதுக்கு? ஐயா என்கிட்ட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க. சரி ரைட். எத்தனை மாவட்ட செயலாளர்? ஒரு எண்பது மாவட்ட செயலாளர் இருக்காங்க. ரைட். எத்தனை பேர் செயற்குழு, பொதுக்குழு ரெண்டாயிரத்தி இரநூத்தொம்பது. உங்கள் லிஸ்ட்டு லிஸ்ட்டே வரல. யார் லிஸ்ட்டு?
ஓபிஎஸ் லிஸ்ட்டை வரல.
சரி,
ஒரு வாய்தா, ரெண்டு வாய்தா, மூணு வாய்தா. அப்போ உங்கள் லிஸ்ட்டே இல்லை, வரல. உங்களை கட்சி நடத்துறதுக்கு இடம் வேணும், இந்தாங்க சார். இதே நிலைமை தான் இப்போ தேர்தல் ஆணையம் யாருக்கு கொடுக்க போகுது?
அன்புமணிக்கு தந்துருவாங்க.
அன்புமணிக்கு. இப்படி கொடுக்குற பொழுது இப்போ அவர் சொல்ல, என் கூட வந்து எல்லாம் உங்களால் எம்எல்ஏ ஆக்கிடுவோங்கிறார். தேர்தல் ஆணைய கட்சி அங்கீகரிக்கலைன்னா எப்படி எம்எல்ஏ ஆக்குவார்? ஆக பாமக அரசியல் என்பது தேர்தல் நெருங்கிற பொழுது ஒரு முடிவுக்கு வரும். அதுவரை இந்த இந்த குழப்பம் இருக்க தான் செய்யும். அதுவரை இப்படி ஒரு குழப்பம் இருக்குங்கிறது அன்புமணிக்கும் தெரியும்.
ஸோ இதே மாதிரியான ஒரு வாரிசு குழப்பம் வந்து மதிமுகவில் நிலவுது. மதிமுக திரு துரை வைகோ வந்து டக்குன்னு ஒரு நாள் சொல்கிறார், பன்னெண்டு பேரை கொடுக்கலன்னா நாங்கள் உங்களோட எதிரி எதிரி கூட நாங்கள் போய் சேர்ந்துருவோம்னு. அதனால் ஒரு கலகலப்பு ஏற்பட்டது. இவர் எங்கேயோ பிஜேபியோட பேசி மத்திய மந்திரி அவரான்ற செய்தியெல்லாம் வந்தது. அதற்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் திரு வைகோ அவர்கிட்ட கேட்குறாங்க, சீட்டு நீங்கள் பன்னெண்டு கேட்டிங்கன்னா கோச்சிக்கிறார். நான் கேட்டேன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? ஒரு இப்போ திரு தொல் திருமாவட்டெலாம் கேட்டால் ஏன் எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்ற மாதிரி பேசுகிறார். வைகோ கோவித்துக் கொள்கிறார். இதில் என்ன பின்னணி நடந்திருக்குது? மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மதிமுக வெளியேறுவதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த கூட்டணி அப்படியே தொடரும். ஏன்னா இந்த கூட்டணியை உடைத்து விட்டு வெளியேறினால் இதே போன்று வலிமையான கூட்டணி எதிராக இல்லை.
அதிமுக பக்கம் இல்லைன்றீங்களா? இல்லை
ஆஹா, வலிமையான கூட்டணி இல்லை. இந்த கூட்டணிக்கு ஒரு வலிமை, என்ன வலிமை தெரியுமா? இருபது சதவீதம் முஸ்லீம், கிறிஸ்தவர், தலித் வாக்கு. இது திமுக அதிமுக அல்லாத வாக்கு வங்கி. அது பிஜேபி பூதத்துக்கு எதிரான வாக்கு வங்கி.
அது இப்போ விஜய் கொஞ்சம் எடுத்துப்பாருன்னு ஒரு செய்தி இருக்கு.
ஆஹா, முஸ்லீம் மக்கள் அவ்வளோ தூரம் ஒன்றும் மூளை இல்லாதவர்கள் அல்ல. ஆ, விஜய்க்கு வந்தால் பி பி பூதம் உள்ளே வந்துடும். நம்ம வாக்கு சிதறவே கூடாது, சிந்தவே கூடாது. யார் யார் நினைக்கிறா? அந்த மக்கள் நினைக்கிறான். அவ்வளவு தெளிவாக இருக்காங்க. அந்த மக்கள் தினமலர் பேப்பரை வாங்குறதே இல்லையா? அது ஒரு ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கை, நமக்கு எதிராக இருக்கும். எந்த முஸ்லீம் பெருமக்களும் எந்த பத்திரிக்கை வாங்குறதில்ல?
தினமும் ஒரு வாங்க.
தினமலர் வாங்குறதில்ல. தமிழர்களுக்கும் எதிரான பத்திரிக்கை அது. தமிழருக்கு அறிவு இருந்தால் அதை வாங்க மாட்டோம். இங்கே தமிழ் தமிழர் இருந்தால் அதை வாங்குறான். தமிழ்ங்கிறான், தமிழ் இல்லைன்னு தமிழ் இப்படின்னு யார் சொன்ன? திருக்குறள் சொன்னாரா? யார் சொன்னா? ஆனால் இவ தினமலர் மலரை பொறுத்தவரை ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை, பிஜேபி சித்தாந்தங்களை உள்வாங்கி அதில் இனிப்பை தடவி கொடுக்குற பத்திரிக்கை தான் தினமலர்.
இப்போது அப்படி அதிமுக பக்கம் பிஜேபி இருக்கிறதுனால இந்த கூட்டணியில் இன்னும் பெரிய ஒரு ஒற்றுமை ஏற்படலை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அதாவது அதிமுக கூட்டணி வலுவாக இருக்குது, திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. இதில் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா, தனிச்சு நிற்பாரா? இது திமுகவுடைய இயக்கம்.
தனித்து நின்றால் என்ன ஆகும்?
திமுக வந்துடும்,
அதிமுகவோடு சேர்ந்தால் அதிமுக வந்துடும்.
அதிமுக வந்துடும்.
இது சிம்பிள் கால்குலேஷன்.
ஆமாம், அதாவது சார் இருபத்தி ஒன்று தேர்தலில் மூணரை நாலு சதவீதம் தான் வித்தியாசம்.
இந்த வித்தியாசம்.
டி நகரில் எழுபத்தஞ்சி ஓட்டில் தான் ஜெயிக்க ஜெயிக்கிறார், தோக்கிறார். உள்ளே போனீங்கன்னா ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, முந்நூறு ஓட்டு, நானூறு ஓட்டு. இது இந்த தேர்தலில் பெரும்பான்மையாக அதை முடிவு செய்யும். திமுக அதிருப்தி விட்டு போகிற அதிமுக தான் போகும். முஸ்லீம் வாக்கு என்றைக்கும் சிதறாது, திமுக பக்கம் தான் இருக்கும். கிறித்துவர் வாக்கு அங்கே தான் இருக்கும். படித்த தலித்துகள் நினைக்கிறேன்னா நம்ம இப்படி தலித்துகள் ஆக்கப்பட்டது காரணமே பிஜேபி தான். அப்போ பிஜேபியை தமிழ்நாட்டில் வளர விடக்கூடாது. படித்த இளைஞர்கள் அப்படி தான் நினைக்கிறான்.
ஆனால் ஒரு அவங்களுடைய கால்குலேஷனே பதினாலு புள்ளி நாலு சதவீத ஓட்டுகளை பிஜேபி பெற்றிருக்கிறார்கள். இதை கரெக்டாக அவங்க மேட்ச் பண்ணுறாங்க. ஏடிஎம்கே பிஜேபியினுடைய அதுவும் அந்த கூட்டணி நபர்களோடு சேர்க்கும் பொழுது அவங்க நாற்பது சதவீத ஓட்டு எங்களுக்கு இப்போவே இருக்குன்ற மாதிரி அதிமுக சொல்கிறாங்க.
இல்லைங்க, அதாவது முஸ்லீம் வாக்கு சிதறாது, கிறித்தூர் வாக்கு சிதறாது.
விஜய்க்கு அந்த அனுதாபம் இருக்கு.
விஜயுடைய வாக்கு புது வாக்காளர்கள். அந்த புது வாக்காளர்களுக்கு அதிமுக திமுக விட அவனுக்கு எது தெரியுது?
ம்.
விஜய் தான் தெரியுது.
அவர் ஒரு கிறித்துவர்ன்ற ஒரு எண்ணம் அவர்.
அதை கிறித்துவர்லாம் இங்கே இதில் எடுபட எடுபடலை.
ம் ம்
அவர் ஒரு சினிமா பிரபலம்.
ஆமாம்.
நீங்கள் அனைவரும் திரைப்பட வழியே வீட்டுக்குள்ளே வந்துடுறார்.
ம் இளைஞர்கள் மீது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ஆ டிவி.
ம்
அப்போது விஜயினுடைய வாக்கு தான் தமிழ்நாட்டு அரசியலுடைய ட்ரம்ப் கார்டு.
இப்போ நிர்ணயிக்க போகிற two thousand twenty six
ஆ ஆ அப்போ அதுக்கு தான் டிமாண்டு. நீங்கள் எடப்பாடி பிஜேபியில் சேராமல் நீ வந்திருக்கன்னு வந்திருக்கணுன்னு எத்தனை பெட்டி வேணாலும் தர்றேன். ஆ அவர் வரல. வராதனுடைய விளைவு தான் இவர் பிஜேபி உடைய மிரட்டலுக்கு பயந்து போக வேண்டியதாக போச்சு டெல்லிக்கு. போய் சேர்ந்தவர் டெல்லி சொல்கிறான், விஜய் இங்கே வருவார் போ, நீ என்டிஏ கூட்டணியுடைய தலைவர் முதலமைச்சர் எல்லாம் நீ தான், நாங்கள் பார்த்துக்கிறோம் போ. மாநில அரசுக்கு இல்லை அதிகாரத்தை விட பல மடங்கு மத்திய அரசுக்கு இருக்குது. ஏன் அதான் என்ன ஃபொரா
E D I T
இடிஐ. அப்போது விஜய் அதிமுக பக்கம் சாப்பிட்டு கார்னராக இருக்கார். என்ன காரணம்னா, மீண்டும் ஐந்தாண்டு காலம் திமுக வந்தால் நம்முடைய அரசியல் பின்னோக்கி நகர்த்தப்படும், கைது செய்யப்படுவார்கள், போலி வழக்கு, இங்கே மாவட்டத்தை செயலாளர் பூரா ஜெயிலுக்கு போயிடுவான், கட்சி எப்படி நடத்துறது? அப்போ அதுக்கு ஒரே வழி
அதிமுக கூட்டணி பக்கம் விஜய் வந்துருவாருன்னு நம்புறீங்க?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக வேறு வழியே இல்லை.
ஓ
அதிமுக விமர்சனம் பண்ண வேண்டாம்னு கட்சிக்காரன் சொல்லியிருக்காரு, எடப்பாடியும் விஜய் க விமர்சனம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இல்லைன்னு எப்படி நம்ம நம்ப முடியும்? ஆ அதிமுக ஆட்சிக்கு வரக்கு ஒரு பத்து பத்து சதவீதம் தேவையா?
நிச்சயமா. கண்டிப்பாக இப்போ இருக்கிறது
பத்து பர்சன்ட் தான் வந்துடும். விஜய்கிட்ட அந்த பத்து பர்சன்ட் இப்போ ரெடிமேடாக இருக்குது.
இருக்குது. ம்.
ரெடிமேட் சட்டை எடுத்து டக்குன்னு போட்டுக்கலாம்ல.
இதில் நீங்கள் சீமான் பற்றி நம்ம பேசவே இல்லை.
இல்லை, சீமானை பொறுத்த வரைக்கும்
இருக்கிறது குறையுமா அதிகமாகுங்களா? எட்டு சதவீதம்
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியல் பண்ணணும்னு விரும்புகிறதே இல்லை. சொத்துக்களுக்காக ஒரு தலைமை, ஒரு கட்சி, இதுதான் அவருடைய அரசியல் எதிர்காலம். இந்த அரசியல் எதிர்காலத்திற்கு பேரம் தேவையில்லை, போட்டி போட வேண்டியதில்லை. வேட்பாளர் இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில் இரநூத்தி முப்பது வேட்பாளர் நிற்கிறான், எதுவுமே தேவையில்லை.
கூட்டணி தேவையில்லை அப்படின்றது
அப்போ இதுதான் சீமானுடைய ஃபார்முலா. சீமானை பற்றி மற்றவர்களும் க கவலைப்படுறதில்லை, சீமானும் மற்றவர்களை பற்றி கவலைப்படுறதில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் முப்பது சதவீதம் பேர் ஓட்டே போடுறதில்லை, வாக்கு பெட்டிக்கே வர்றதில்லை. ஏன்? ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இல்லை
ஆனால் ஜனநாயகத்துடைய காவலர்கள் இருக்காங்கல்ல, இந்த அரசியல்வாதிகள், அவர்கள் மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அரசியல்
இதுதான் இப்போ பிஜேபி, விஜய், அதிமுக, திமுக அரசியல். அத்தனை பேருடைய கழுகு பார்வை யாருட்டு இருக்கு? விஜய் மேலே இருக்கு. விஜய் எப்படியா தடுத்து நிறுத்திடணும், என்ன விலை கொடுப்பதற்கும் தயாராக இருக்குது திமுக விஜய்க்கு. ஆனால் விஜய் ஐந்தாண்டு காலம் போராட முடியாது, அஞ்சு ஆண்டு காலம் எதிர்கட்சியாக இருக்க முடியாது, ஆளுங்கட்சியாகணும். திமுக எது செய்தாலும் அது ஒரு பெரிய பெரிய அரசியல் இருக்கும். இப்போ திமுக தான் ஜனநாயகம் படுத்த ஐநூறு கோடி ரூபாய் எவ்வளோ லாபம் வேணும் மொத்தமாக கூட கேட்குது. ஐயையோ, முதலுக்கே மோசம் வந்துடும். நேர்மையான காவல்துறை அதிகாரி நடிச்சிருக்காரு. அப்போது அவருக்கு என்ன தேவை? அந்த இமேஜ் தான் தேவை. படம் ஓடலை.
இப்படி தான் இப்படி தான் அண்ணாத்த படத்துக்கு போய் திரு ரஜினிகாந்த் பலியானாருன்னு சன் நெட்வொர்க்.
அப்போ இதே இதே நிலைமை தான் இப்போ இருக்குது. அதனால் திமுக கூட்டணி கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அதிமுக விஜய் சேர்ந்தார்னா வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம்,
இதுதான் இப்போ இன்னொரு ஆறு மாதம் போகும்போது இது இன்னும் விரைவுபடுத்தப்படும். விரைவுபடுத்தப்பட்டால் வெற்றியும் விரைவுபடுத்தப்படும். இதுதான் இன்றைய நிலைமை. பாமக அன்புமணி கையில் கட்சி வந்துருச்சு. தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அனைத்து அதிகாரங்களும் வந்துவிட்டது. அதை எதிர்த்து ஐயா எண்பத்தி ஏழு வயசில் போராடுவதற்கு ஆட்களே இல்லை. பிரஸ் டெய்லி சந்திச்சுக்கலாமே தவிர அதை தாண்டி அடுத்த நகர்வுக்கான வாய்ப்பு இல்லை பாமகவில்.
வாய்ப்புகள். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். அறம் தமிழ். நன்றி, வணக்கம்.